சொல்றது. அப்ப அதெல்லாம் வந்து நம்ம ஏத்துக்கிட்டு தான் பயணம் பண்ணணும். சித்தாந்தத்துல வந்து வந்து சித்தர்கள் வழிபாட்டுல வந்து உண்மை நிலை அறியாம நம்ம பயணம் பண்ணாலே தப்பாயிரும். நாங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் வந்து எளிமையா தான் இருக்கும், ரொம்ப எளிமையா தான் இருக்கும். ஆனா இதுல என்ன நமக்கு ஆயிரப்போகுதுன்னு நினைச்சீங்கன்னா அது உன்னுடைய ஏமாளித்தனம். அது பூகங்கரமா சொல்லி உன்னை பயமுறுத்துறது சித்தாந்தம் கிடையாது, சித்தாந்தம் கிடையாது. பயமுறுத்தி உன்னைய வந்து ஒரு அப்படியே எப்படி சொல்றது திண்டாட வச்சு அதை உன்னைய நடைமுறைப்படுத்துறதுங்கிறது சித்தாந்தம் கிடையாது. அது பக்தி மார்க்கத்துல வேணா செய்யலாம். இப்ப கூட நான் ஒரு விஷயம் சொல்றேனே, தெரிஞ்ச கோவிந்தசாமி இருக்காரு, அவர் பையங்களும் மருமகளும் கூட்டிட்டு வந்தாரு. அந்த குழந்தைக்கு என்ன நிலைன்னு இந்த பரதேசிக்கு தெரியும். ஆனா பயமுறுத்த முடியுமா? நீ இந்த நிலையில இருக்க, நீ இவ்வளவு நாள் கழிச்சு இப்படி கஷ்டப்படுவ, உன் குழந்தை வந்து உனக்கு துரிதமாகாது அப்படின்னு பயமுறுத்த முடியுமா? ஆனா அதுதான் நிலை. எப்படி? அதுதான் நிலை. இப்ப நான் சொன்னதுதான் அந்த குழந்தையினுடைய நிலை. சரி, இதுக்கு நம்ம ஒரு வழி காட்டலாம், ஏதோ வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வழி காட்டுறோம். ஏன்னா அவங்களால உட்காந்து துரிதமா இறை பாதத்தை பிடிச்சி மன்றாடுறதுக்கு அவங்களுக்கு சாத்தியமான நேரம் இல்லை. அதை நம்பி செய்யறதுக்கு உண்டான இதுவும் அவங்களுக்கு இல்லை. அப்ப நம்ம என்ன பண்றோம், அதையெல்லாம் ஒரு பூ பரி பரிபூர்ணமான ஒரு நிலைப்பாட்டுக்கு வரணும்னு சொன்னா ஒரு பன்னெண்டு மாசம் பூசை செலவை நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா அவங்க ஏத்துக்கிற இடத்துல இருக்காங்களான்னா இல்லை, இப்ப முடியாது, அது அடுத்த மாசம் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. இதை நம்ம எப்படி ஏத்துக்கிறது? நான் என்ன சொல்றேன்னா, அடுத்த மாசம்னு நீ சொல்றதே உன்னை மூணு மாசத்துக்கு கடத்தி கொண்டு போயிடும். அங்க அது சும்மா இருக்குமா? ஓ, இவன் எங்கேயோ ஒரு இடத்துக்குள்ள வரான், இவன் அங்க நுழைய விடக்கூடாது அப்படிங்கிறது அது ஒரு வேலை பார்க்கும். அப்ப மூணு மாசம் தாண்டி போகும்போது அந்த தாய்க்கும் குழந்தைக்கும் உண்டான பிரச்சனை வந்து ஸ்ட்ராங் ஆயிரும், வலுவடைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம அதுக்குள்ள என்னன்னா வயிற்று வலி வந்துடும், இல்லைன்னா ஏதோ ஒரு ரீசன் வந்துடும், அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போகணும். அங்க போன உடனே ஒரு லட்சம் இல்லை ரெண்டு லட்சம்னாலும் உருவாக்கி அதுக்குண்டான செலவை பார்ப்பாங்க.
அப்போ அந்த விஷயத்தை அவங்கள பயமுறுத்தாம நிலை தெரிஞ்சு இருக்கு, இப்படி நீங்க உங்க சூழ்நிலை இப்படி இருக்கு, இப்படி பண்ணுங்கன்னு சொல்றோம், செய்யலை. நம்ம என்ன செய்ய முடியும்? பயமுறுத்தி ஒருத்தங்களை வந்து நம்ம இது பண்ண முடியாது. நிலைப்பாட்டுகளை சொல்லாம தான் சொல்லுவோம். அதுக்கு வழிமுறையை நம்ம காட்டி கொடுப்போம். அதை மாற்று வழி என்னன்னு புரிஞ்சதா? அப்போ அதை ஏத்துக்கிறலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ இதே கோவிந்தராஜுக்கு இன்னும் மூணு மாசம் கழிச்சு அவங்க வீட்டிலேயே பிரச்சனை வைப்பாங்க. பூஜை பூஜைக்கு போறீங்க, வார வாரம் போறீங்க, நம்ம வீட்டுக்குள்ள இந்த இப்படி இருக்குதுன்னு தான் சொல்லுவாங்க.
கண்டிப்பா சொல்லுவாங்க.
இதைத்தான் சொல்லுவாங்க. ஆனா இவருக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
கிடையாது.
இவர் அதுக்காக எந்த பிரார்த்தனையும் பண்ணவும் முடியாது. அது குடும்பம் வேற இல்லையா, அது அவங்களுக்கு தெரியாது. அப்ப அவங்க அவங்க பிரச்சனைக்கு அவங்க அவங்க தான் வந்து இறைவன்கிட்ட மன்றாடணும், அந்த பரிகாரத்தை பண்ணணும் அப்படிங்கிறது. இன்னும் நம்ம சொல்ல போனா பரிகாரம் வச்சு ஒரு விஷயத்தை சாதிக்கணும் அப்படிங்கிறது அது நமக்கே உகந்தது இல்லை. பரிகாரத்தை கொடுத்து ஒரு விஷயத்தை சாதிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னா அது சாத்தியம் இல்லாத விஷயம்தான் நமக்கு கூட. எல்லாமே பிரார்த்தனை வடிவத்திலையும் நம்பிக்கையிலையும் தான் நீ போகணும்னு தான் சொல்லுவோம். நம்ம கணக்கம்பட்டியார் அப்படித்தான் நமக்கு வழி நடத்திருக்காரு, அப்படித்தான் எல்லாமே பண்ணியிருக்காரு. யாருக்கும் எந்த பரிகாரமும் கொடுத்தெல்லாம் இது பண்ணல. அந்த அடிப்படையில் தான் நமக்கும் சொல்லி கொடுத்துருக்காரு. நாம முடிஞ்ச வரை எல்லாத்துக்கும் அதைத்தான் சொல்றோம். பிரார்த்தனை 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 பண்ணு பண்ணுங்கிறோம். ஆனா பண்றாங்களா? சரி, வந்திருக்காங்க, ஒரு சுச்சுவேஷன் இப்படி இருக்கு, நமக்கு அது தென்படுது, அவங்க பண்ணலைன்னா கூட இப்படி ஒரு வேலையை அவங்க செய்யட்டும், அதுக்கு பின்னாடி நம்ம சப்போர்ட்டா ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினைச்சா அதுக்கும் அவங்க ஒத்துக்கிற ஒத்துக்கிறது கிடையாது. எப்படி?
ஒத்துக்கிறேன்.
ஆனா வீணா எங்கேயாவது போய் சிக்கி பண்ணி அள்ளி போடுவாங்களான்னா போட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அங்க போய் கேள்வியும் கேட்க மாட்டாங்க. அங்க போய் கேள்வியும் கேட்க மாட்டாங்க. இப்ப இதனால என்ன ஆகுதுன்னா நிறைய விஷயங்களை வந்து நம்ம கையில எடுக்கிறதுக்கு நான் ரொம்ப யோசிச்சுட்டு தள்ளி விடுறேன். என் பகவான் மேல சத்தியமா சொல்றேன், இவனை நான் வந்து நினைச்சா பாவநாசம் அனுப்பணுங்கிற அவசியமே இல்லை எனக்கு. நான் என்னுடைய மனசுல உறுதிப்பட்டிருந்தா
நீங்களே ரெடி இங்கே.
புரிஞ்சதா? பல விஷயங்கள் பல இதுகள் வந்து இப்படி வந்ததுனால நம்ம எதுக்கு போட்டு இதை மல்லு கட்டணும்? தீர்வு கிடைக்கணும் அவங்களுக்கு, அவ்வளவுதானே. அதுக்கு உண்டான வழி எங்க இருக்கோ போ அப்படின்னு அனுப்பிச்சு விட்டு. அதுக்கு உதாரணமா இப்போ என் மேல மண்ணவாரி தூத்திட்டு உட்காந்துட்டு இருக்காளே துளசியை வச்சே சொல்லலாம். எல்லா ஆஸ்பத்திரிலையும் செத்து போயிடுவான்னு தானே அனுப்பிச்சு வச்சாங்க. இங்க வரும்போது தூக்கிட்டு தானே வந்தாங்க. புரிஞ்சதானே சொல்றது? அவளை இன்னைக்கு நம்ம ஓட விடலையா? ம் அது இன்னும் இவனுக்கு வந்து வந்து வந்தது வந்து இதை வந்து பெரிய விஷயமே கிடையாது நம்மளை பொறுத்தா. பல பேர் பல அனுபவத்தை கொடுக்கறதுனால நாம் அதை வந்து எதுக்கு தூக்கி சுமந்துக்கிட்டு போய் அவங்களே முட்டி மோதி அதை அனு இது பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் என்னவோ அதை பார்த்துக்கலாம். எப்படின்னா ஒரு சப்போர்ட் மாத்திரம் பண்ணலாம். இந்த தள்ளு வண்டிக்காரங்க ரோட்டில் போகும்போது போக மாட்டாமல் போனால் பின்னாடி ரெண்டு பேரும் இப்படி தள்ளி விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேணால் நம்ம சப்போர்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துக்கு வந்துட்டேன் நான். என்னுடைய நிலையை நான் வந்து எப்பவுமே மறைச்செல்லாம் பேச மாட்டேன், உண்மையை தான் சொல்லுவேன்.